அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீண்டாயில் நிறைச்செல்வம், உடல் நலம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். மாதாபிதாவுக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம், இஷ்டதெய்வ வணக்கம், குலதெய்வ வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்வது வந்தபோது மனந்தனில் மகிழ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்வு வந்துருதுன்னு சொல்லி நாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி படக்கூடாது. வாழ்வும் தாழ்வும் சமநிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். தாழ்வு வந்தாலும் தளராதே அப்படின்றார். வாழ்வு வந்தாலும் மனம் மகிழ்ந்து ஆடம்பரமாலாம் பண்ணாத, தாழ்வு வந்தாலும் தளராதே. ஊழ்வினை வந்தால் ஒருவரால் விளக்க போமோ? ஊழ்வினை, ஊழ்வினைனா நம்ம முன்ன செய்த வினை. அந்த வினை வந்தால் ஒருவரால் விளக்க போமோ அப்படின்றார். ஒருவரால் கூட விளக்க முடியாது. ஊழ்வினை வந்து அது செய்ய வேண்டியதை செய்துட்டு தான் போகும். இருந்தாலும் சித்தர்களுக்கு ஞானிகளுக்கு பணிவிட வேலை செய்து அவர் அவருடைய சொற்பேச்சு கேட்டு நடந்தோமானால் அந்த ஊழ்வினையும் மாற்றலாம். அந்த ஊழ்வினையை மாற்றக்கூடிய சக்தி எங்கே இருக்குதுன்னு சொன்னால், ஞானிகளுக்கு பணிவிட வேலை செய்தால், சுத்த ஞானியை ஞானி ஞானிகளுக்கு பணிவிட வேலை செஞ்சால் ஊழ்வினை விலகும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் ஊழ்வினை வந்தால் ஒருவரால் விளக்க முடியாதுன்ற, ஒருவரால் கூட விளக்க முடியாதுப்பா. சாதுக்களால் மட்டும்தான் முடியும், ஞானிகளால் மட்டும்தான் முடியும். அவங்க செய்த தவத்தின் பலனால் நீ அவர்களுக்கு பணிவிட வேலை செய்வதனாலே அந்த ஊழ்வினையை விளக்க முடியும். அப்படி இருக்கின்ற நீதி தவறாத சாதுக்களை நாம் கண்டு தரிசனம் செய்தோமானால் இதை விளக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஏழையா இறந்தோர், ஏழையா இருக்கிறோம், ஏழையா இருந்தோர் பல்லாக்கு ஏறுவது கண்டீரோ? ஒரு ஏழை வந்து எப்படி பல்லாக்கில் போக முடியும்? அரசன் தான் பல்லாக்கில் போக முடியும், ஏழை போக முடியாது. ஏன்னா ஒரு பரம ஏழை, அவன் எப்படி பல்லாக்கில் போக முடியும்? பல்லாக்குன்னா வந்து அரசர்கள் போகக்கூடியது தான் பல்லாக்கு. அப்படின்னும் போது ஒரு ஏழை பல்லாக்கு ஏற முடியுமா? முடியாது. அதுவும் முடியும். எப்படி முடியும்? ஞானிகளுடைய சித்தர்களுடைய அவருடைய கூர்மையான அந்த பார்வை நம் மீது பட்டால் நாமளும் அரசனாகலாம். ஏன்னா எத்தனையோ பேர் பல்லாக்கு ஏறி இருக்காங்க, அரசனாக இருக்காங்க, ஞானியாக இருக்காங்க.
இறையருளை பெற்றுக்கொண்டால் பல்லாக்கு ஏறலாம், பல்லாக்கு உன்னை தேடி வரும். நாம் ஏழையாச்சே பல்லாக்கு ஏற முடியாது அப்படின்னு நினைக்காத. ஏன்னா எத்தனையோ பேர் தான் பையன் வந்து பெரிய ஒரு பதவியில் இருக்கணும்னு அவன் பிறக்கும் போதே நினச்சாங்களாம் தாய் தந்தை. யார் பரம ஏழையாக இருந்தவங்க தினமும் கூலி வேலை செஞ்சு வயிற்று பசியை தீர்த்து கொண்டவர்கள். வயசு வயிற்று பசிக்கு தினமும் கூலி வேலை செஞ்சவங்க. அவங்க நினச்சாங்களா என் பையன் பல்லாக்கில் போகணும் அப்படின்னு. அதே போல் அவன் பையன் பல்லாக்கில் போகணும். ஏன்னா அதெல்லாம் நம்மளால் முடியாதுன்னு அவங்க நினச்சிருந்தா முடியாது தான். அதை நீ இப்படி தான் நம்ம பிள்ளை இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்ல பதவியில் இருக்கணும், உயர்ந்த பதவியில் இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னு சொன்னால் அது நடக்கும்ன்றாங்க சித்தர்கள். நீ என்ன நினைக்கிறியோ அதுவாக நீ நடக்கும் அப்படின்றாங்க. அதனால் என்ன சொல்கிறாரு, ஏழையாக இருந்தாலும் பல்லாக்கு ஏறலாம், அதுக்கு முயற்சியும் கடினமான உழைப்பும் தேவை. கடினமான உழைப்புன்னா நாம் செய்கிற வேலை இல்லை, நம்ம கடினமாக வேலை செய்கிறோம் அது வேற. இது கடினமான உழைப்புன்றது விடாமுயற்சி. அது மட்டும் இல்லை, மனசில் உறுதி வேணும். நான் இதை அடைந்தே தீர்வேன், என்னுடைய முக்கணிலே என்னுடைய ஆன்மா இருக்கிறது, இந்த உடம்பிலே, இந்த உடம்புல முக்கணிலே சிரசிலே என்னுடைய ஆன்மா இருக்கிறது. ஆன்மா போற்றி ஆன்மா போற்றி போற்றின்னு சொல்லி இந்த நாக்கை மடித்து உள்நாக்கு மேலே ஏற்றி தினமும் ஒரு பத்து நிமிஷம் காலை மாலை இல்லை வேலை செய்யும்போது கூட இதை நினச்சிட்டு செய்யுங்க. இதுதான் கடினமான உழைப்புன்றார். நாக்கை மடித்து மேலே ஏற்றுறது தான் கடினமான உழைப்பு. அப்படி ஏற்றி முக்கண்ணாகிய நெற்றியிலே நம்முடைய ஆன்மா அங்கே குடிகொண்டிருக்கிறது. ஆயிரம் தாமரை இதழ்கள் மேலே அமர்ந்திருக்கிறது. பெருமூளைக்கும் சிறுமூளைக்கும் நடுவே இருக்கிறது. அங்கே மனோன்மணின்னு ஒரு இடம் இருக்கிறது. அந்த மனோன்மணி என்ற இடத்திலே ஆன்மா குடிக்கொண்டிருக்கிறது. எல்லா கடவுளையும் நீங்கள் நம்புவது வேறு, உன் உள்ளே இருக்கிற ஆன்மாதான் வந்து மற்ற ஆன்மாக்கிட்ட இருக்குது. சித்தர்கிட்டையும் ஞானிக்கிட்டையும் அதுதான் இருக்குது. அவங்கவுங்க அவங்க அவங்க ஆன்மாவை நினச்சி தான் அவங்க மேலே ஏறி வந்தாங்க. அதை நீங்கள் அவங்க ஆன்மாவை நினைக்கக்கூடாது. அவங்க சொல்கிற வழியை எடுத்துக்கணும், அவங்க சொல்கிற நல்லதை எடுத்துக்கணும், அவங்க சொல்படி கேட்கணுமே தவிர அவரே எல்லாம் பார்த்துக்குவார், அவரே மேலே கொண்டு போயிடுவார் அப்படின்னு நாம் இருக்கக்கூடாது. நமக்கு முன்னாடி நம்ம குரு போகிறாருன்னா நம்ம பின்னாடி அந்த மலையில் ஏற்றி தான் போகணும். இல்லை அவர் போனால் சரி தான் அப்படின்னு இருக்கக்கூடாது. இப்போ சில பேர் அப்படியே இருக்காங்க, அவரு எல்லாம் செஞ்சுக்குவார், நான் போய் விண்ணப்பம் வச்சுட்டா வந்துட்டா போதும், விண்ணப்பம் வச்சுட்டோம்னா எல்லாம் நடக்கணும்.
குரு நமக்கு முன்னே போறாருன்னா நம்ம பின்ன நாமளும் அவர் பின்னாலே போகணும். அதுதான் அவரே எல்லாம் செய்வார்னா எப்படி செய்வார்? அவருடைய ஆன்மாவை அவர் உற்று நோக்கி பார்த்ததுனாலே இந்த நிலைக்கு வந்தார். நாமும் நம்முடைய ஆன்மாவை இந்த உடம்பென்னும் சட்டைக்குள்ளே சிரசிலே ஆன்மா இருக்கிறது என்று கடினமாக உழைக்க வேண்டும். இப்படிதான் ஞானிகள் சொல்றாங்க. எங்களையே நம்பி இருந்துடாதீங்கய்யா, உங்களை நம்புங்கய்யா, உன் உள்ளதையே இறைவன் இருக்கிறான், எங்கும் தேடாத ஐயா, காடு மேடெல்லாம் ஓடாத ஐயா அப்படின்னு சொல்றாரு. காடு மேடு போகலாம், அது கொஞ்ச நாள் தவம் பண்ணலாம். ஏன்னு கேட்டால் இயற்கையான காற்று தான் தேவை. தவம் பண்ணுறதுக்கு நல்ல காற்றும் நல்ல சுத்தமான ஒரு இடம் அதான் தேவை. சுத்தமான காற்று தேவை, அதுதான் தவம். ஆனால் எதை விட்டாலும் வாசியை நீங்கள் தொட்டுக்கொண்டே இருந்தால்தான் இந்த ஆன்மாவை நீங்க உணர முடியும். ஆன்மாவோடு நீங்க இணைந்து விட்டால் அகிலமும் உன்னை வந்து சேரும். அதாவது இரும்பை காந்தம் கவுவது போல் உன்னை மக்கள் வந்து சூழ்ந்து கொள்வார்கள். ஏன்னா வடலூர்ல வள்ளல் பெருமான் இருக்கும்போது அப்படித்தான் ஜனங்க வந்துட்டு எந்த நேரமும் ஜனங்க வந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு தேன் கூண்டிலே ஈ வந்து உட்காருவது போல எந்த நேரமும் தேன் கூண்டில் ஈ இருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது போல நீ இருக்கிற இடத்துல எந்த நேரமும் மக்கள் வெள்ளமாக இருப்பார்கள். இப்போ சில ஆலயங்களில் பார்க்குறோம், இன்னைக்கு கூட திருச்செந்தூரில் பார்க்குறோம், செம்மையான நல்ல கூட்டம் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டால் அங்கே சித்தர்களுடைய பார்வை இருக்கிறது. அங்கே அதிகமான சித்தர்கள் இருக்கிறாங்க திருச்செந்தூரில். இன்னைக்கு பார்த்தா ஏகப்பட்ட திருமணங்கள்லாம் அங்கே நடக்குது, திருப்பரங்குன்றத்தில் நடக்குது, அங்கே சித்தர்கள் இருக்காங்க. அதான் பெரியோர்கள் எழுந்தருளி தவம் தலம். அங்கே சென்று வந்தால் இப்போ அங்கே நடக்கிற திருமணத்துக்கெல்லாம் எவ்வித தோஷங்கள் இருந்தாலும் நீங்கிவிடும். அதுதான் ஆலயத்தில் போய் திருமணம் செய்வார்கள். திருச்செந்தூரில் பார்த்தா அந்த ஆலயத்தில் இடமே கொள்ளலை, இருந்தாலும் அந்த வாசப்படியில் கூட நின்று திருமணம் நடத்தி செஞ்சு வச்சாங்க, பார்த்தோம். அதுபோல் சித்தர்கள் எழுந்தருளிய இடங்களிலே செல்லுகின்ற போது அந்த பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு இருக்கின்ற தோஷங்கள் நீங்கும். அவ ஒரு பெரிய காட்டு பகுதியில் புலவர்கள் சென்று அங்கே ஒரு மேடான இடத்துல இயற்கையை பார்க்கலாம், மிளகு விலங்குகளை பார்க்கலாம், இயற்கையை ரசிக்கலாம், இயற்கையோடு நாம் தவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துடுறாங்க. ஒரு மேடான பகுதியில் இருக்கும்போது அது அடர்ந்த காடு, ஆனால் மிருகங்கள் நிறைய இருக்கக்கூடிய இடம், மிருகம் வந்து நிறைய இருக்கும் அந்த மாதிரி இடம். அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற காட்டுவாசிங்க, ஐயோ புலவர்கள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து யார் ஆகாரம் கொடுக்குறது, அவங்கெல்லாம் இந்த கடினமான மரத்தில் ஏறி ஒரு பழத்தை பறிக்க மாட்டாங்க, முள் செடியெல்லாம் போய் அவங்க எதுவும் தொட மாட்டாங்க சொல்லி அங்கே இருக்கிற காட்டுவாசிங்க காய் கனிகளை கொண்டாந்து அவங்களுக்கு சாப்பாடு ஆகாரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களிலே மிருகங்கள் அதிகமாக இருக்கும் சொல்லி உயர் பனை அமைக்கிறாங்க. உயர்னா ஒரு பரணை அமைப்பாங்க. ஒரு பத்து அடி இருபது அடி உயரத்தில் ஒரு பரணை ஒன்று அமைச்சு மேலே அதுக்கு ஒரு கீத்தெல்லாம் போட்டு பனியோ மழையோ அவங்கள எதுவும் செய்யாத அளவுக்கு உயர் பரணைன்னு சொல்லுவாங்க. உயர் பரணை அமைச்சு அங்கேருந்து தொங்கு ஏணி, அதாவது கவுத்துல கட்ட கட்டக்கூடிய ஏணி, அது ரெண்டு பக்கம் கவுரு இருக்கும். அந்த தொங்கு ஏணிலே மேலே ஏறி சென்று இரவு நேரத்தில் தங்கிக்கணும். தண்ணியெல்லாம் எடுத்து கிட்ட வச்சுக்கணும். அந்த தொங்கு ஏணியை மீண்டும் மடித்து உயர வச்சுக்கணும். இரவு நேரங்களில் மிருக நடமாட்டம் அதிகமாகும். அப்படி தான் இன்னமும் சில காட்டில் காட்டுவாசிகள் இருப்பாங்க. இரவு நேரத்தில் மரத்து மா பெரிய உயர்ந்த மரத்தில் பரணை அமர்த்தி அதுதான் இருப்பாங்க. இப்படி இந்த சித்தர்கள் இருக்கின்ற இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு வேடன் என்ன செய்யறான், ஒரு மத யானையை தெரத்திட்டு வரான். மத யானையை தெரத்திட்டு வரும்போது அவன் மார்பில் பார்த்தா உயர்ந்த முத்து பவளம் மாணிக்கம் சொல்லக்கூடிய அந்த கல்லெல்லாம் பதிச்சு மாலையாக போட்டிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு நூறு பவுன் இரநூறு பவுன் அளவுக்கு அவன் பெரிய மாலையெல்லாம் ஆபரணமெல்லாம் அணிஞ்சிருக்கான். அவனை பார்த்தா வேடுவ மாதிரி தெரியல. ஆனால் ஒரு யானையே தெருத்து துரத்திக்கிட்டு வரான்னு சொன்னால் அவன் எப்பேற்பட்ட வல்லவனாக இருப்பான். அவன் வைத்திருக்கக்கூடிய அந்த அம்பே வந்து இருபது கிலோ அளவுக்கு வெயிட் வருமா இன்னைக்கு சொல்கிறாங்க. அப்போ ஒரு இருபது கிலோவை எடுத்து அவன் வேட்டையாடக்கூடியவன் எப்பேற்பட்டவனாக இருப்பான். அப்படி ஒருவன் அந்த வேடுவன் அந்த யானையை தெரித்து துரத்துகின்ற பொழுது அங்கே ஒரு புலி வந்து அவனை பட்டமிடுகிறது. இவனுக்கு புலி வந்து ஒரு புதர்லேருந்து இவனை அடிக்கிறதுக்கு ரெடி ஆகுது. அப்போ என்ன செஞ்சான், எடுத்த அம்பை தொடுத்தான். தொடுத்து அடித்தான் பாரு. அடித்த உடனே யானை மீது பட்டது, புலி மீது பட்டது, அந்த புதருக்கு அருகிலே இருந்த ஒரு மான் மீது பட்டது. அந்த மான் மீது பட்டு ஒரு உடும்பு மீது பட்டது. இப்போ மானு உடும்பு ஒரு முள்ளம்பன்றி ஐந்து ஐந்து மிருகங்களை அந்த ஒரே அம்பானது கொன்றது. ஐந்து மிருகங்களும் துடி துடிக்கின்றன. இதை மேலே இருந்து பார்க்கின்ற சித்தர்கள் ஆச்சரியப்படுறாங்க. மராமரத்தை ராமன் சரி செய்தது போல, ராம அவதாரத்தில் மராமரத்தை ஒன்றாக சேர்த்து வாலியை கொன்றது போல, இந்த மிருகங்களை ஒரே பானத்தால ஒரே அம்பு விட்டான், ஐந்து மிருகங்கள் மடிந்தன அப்படின்னு இவங்க ஆச்சரியப்படுறாங்க. இவன் ஒரு சரியான ஒரு வில்லாளி, திறமையான ஒரு வில்லாளிகிட்டே இவன் வில்லை வில்லம்பு கற்றுக்கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லோரும் இறங்கி வந்து அவனை கூப்பிட்டு வாழ்த்துறாங்க. ஐயா, நீ எந்த ஊர், நீ நீ உன்னை பார்த்தா ஒரு வேடம் மாதிரி தெரியல, ஆனால் கொடிய மிருகங்களை ஒரே ஒரு அம்பால் நீ அதை கட்டுப்படுத்தியதுனால நீ வந்து ஒரு மாவீரன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் அவங்க பார்த்தார், யார் வேடம் பார்த்தான். இவங்கெல்லாம் வந்து சித்தர்கள், புலவர்கள், எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. யாராவது வேடுவர் கொடுக்குற காய்கறி சாப்பிட்டுன்னு இருக்காங்க. யாரையும் பிச்சை கேட்க மாட்டாங்க, யாரையுமே எனக்கு எதுவும் கொடுன்னு கேட்க மாட்டாங்க. அப்பேற்பட்டவர்கள். இவர்களை எப்படி பழைக்க என்ன செய்ய வேண்டும்னு பார்த்தான். டக்குன்னு ஒரு செகண்டில் அவன் கழுத்தில் இருந்த ஆபரணத்தை அனைத்தையும் கழட்டி அந்த புலவர்கள் கிட்ட கொடுத்தான். இதை வைத்து நீங்கள் நல்ல முறையில் ஆகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள், இதை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, எந்த கஷ்டமும் படாதீங்கன்னு சொல்லி அனைத்து ஆபரணங்களையும் கழட்டி அந்த புலவர்கிட்ட கொடுக்குறான். புலவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. என்ன இது, நம்ம என்ன யாருன்னே தெரியாது, வாழ்த்த போனோம், அந்த வாழ்த்துக்கு பரிசாக கொடுத்து விட்டானே, இவன் ஒரு சாதாரண ஆள் இல்லை, இவன் ஏழு வள்ளல்லே ஒரு வள்ளலாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீ ஐயா, நீ எந்த ஊர், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவன் பேரையோ ஊரையோ சொல்ல மறுக்கிறான். எனக்கு பேர் ஊரெல்லாம் தேவையில்லை, பேர் ஊரெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்களும் எந்த ஊருன்னு நான் கேட்கல, உங்கள் நீங்கள் ச வாழ்வதற்கு ஆதாரமாக நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இருந்தும் ஐயா எங்களுக்கு பேர் தேவை, நீ எந்த ஊர் எந்த நாடு நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டுன்னு இருக்கும்போது, இதோ நான் சோனையில் போயிட்டு தண்ணி தண்ணீர் அருந்திவிட்டு வருகிறேன் சொல்லி அவன் சோனைக்கு செல்கிறான். அங்கே சோனையில் சென்று தண்ணீர் அருந்தும் போது ஒரு புலி வந்து அவனை பின்னோக்கி அடிக்க வருது. பின்னோக்கி அடிக்க வந்த உடனே அவன் திரும்பி பானத்தை எடுக்கிறதுக்குள்ளே அடித்து அந்த சிகண்டி கிண்டி எல்லாம் தெளி தெளிவிடுது. சிகண்டின்னா அந்த பின்னாடி வந்து அம்பு வச்சுருப்பாங்க, அது பேர் சிகண்டின்னு பேர். அதில் அம்பு நிறையா இருக்கும். ஒரு அம்பு விட்டாங்கன்னா அடுத்து ஒரு அம்பு எடுப்பாங்க. அப்படி இவன் தண்ணீர் குடிக்கின்ற நேரத்தில் பின்தொடர்ந்து வந்து சிகண்டியை ஒரு அடியும் இவனை ஒரு அடியும் அடித்த உடனே அவன் நிலை குலைந்துட்டான். நிலை குலைந்தாலும் தன்னுடைய மன உறுதியை விடவில்லை.
அடிச்ச அடியில் முதுகுல ரத்தம் விழுவுது, அம்பு கீழே வந்து போச்சு. அந்த செகண்டில் இருந்த அம்பு பூரா சிதறி போச்சு. நிராயுத பாணியாக இருக்கிறான். நிராயுத பாணினா அம்பு இல்லை, அம்பு இல்லாத என்ன பண்ண முடியும் எப்பேற்பட்ட வில்லனாக இருந்தாலும். அப்போ நிலை குலைந்து மன தைரியத்தை விடவில்லை. அடித்த உடனே திரும்பி அவன் தன்னுடைய கழுத்தை கொண்டு போய் அதனுடைய கால் பகுதிக்கு சென்று பின்கால ரெண்டையும் பிடித்து தூக்கி ஒரு அடி அடித்தானாம் மலை மீது. ஏன்னா இருபது கிலோ அம்பை எடுத்து எய்த எழுதக்கூடியவன் எப்பேற்பட்டவனாக இருப்பான். இப்போவும் அரசர்கள் சண்டை செய்த அந்த ஆயுதங்கள்லாம் வந்து நம்மளால் தூக்க முடியாது. ஏன்னா இருபத்தஞ்சி கிலோ பைய அரிசியை தூக்க முடியல. அவன் கேடயமே இருபது கிலோ இருக்குமா, கையில் இருக்கிற கேடயம். கத்தி இருபத்தஞ்சி கிலோ இருக்குமா. அப்போ இருபத்தஞ்சி கிலோ கத்தியை எடுத்து சண்டை செய்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய மாவீரனாக இருப்பான், வலுவாளியாக இருப்பான். அதுபோல் வலு உள்ளதுனால அந்த வலு ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய உறுதி, மன உறுதியால் இந்த புலியின் இடத்துல இருந்து நம்ம தப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சி தூக்கி அடிச்சான். ரெண்டு காலையும் பிடிச்சி. என்ன இப்போ கூட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னே ஒரு இடத்துல ஒரு புலி வந்துடுது வய வயக்காட்டில். அப்போது ஒரு காவலர் சென்றார். அங்கே அங்கே சென்று அவர் தேடி இருக்கும்போது என்ன பண்ணிச்சு, இதே போல தான் அது ஒரு வாய்க்காவில் படுத்துருந்தது. படுத்துருந்தது இவர் பார்க்கல. ஒரு காவலர் அதை தேடின்னு போகிறாங்க, காவலர் போலீஸ் தேடிட்டு போகுது. அப்படி தேடிட்டு போகும்போது ஒரு அவர் அவரும் நல்லா தைரியமானவர், ரொம்ப ரொம்ப தைரியமானவர், நேர்மையானவர், நீதியானவர் அவர். அவர் அப்படி போகும்போது இந்த புலி அதே போல தான் வந்து அவர் அடிச்சுது. இது இங்கே நடந்தது பண்ருட்டி அருகே. அவர் அடித்த உடனே அவர் நிலை குலைஞ்சி என்ன பண்ணுறாரு, புலி நம்மளை சாப்பிட்டுன்னு நினைக்கல, டக்குன்னு என்ன பண்ணாரு, அதனுடைய கழுத்து பகுதியை இறுக்கி பிடித்து கொண்டு அவரும் புலியும் உருள்றாங்க. அப்படியே பிறண்டுக்கிட்டே போகிறாங்க, அங்க பிரசாதம் வர மாதிரி பிறண்டுக்கிட்டே போகும்போது கூட இருந்த காவலர்கள் இப்படி திரும்பும்போது இவருடைய உடம்பு வருது, இப்படி திரும்பினா புலி உடம்பு வருது, புலி உடம்பு வர்றதுக்குள்ள அடுத்த செகண்டு இவர் உடம்பு வந்துடுது. இவங்க எப்படி புலிகிட்ட இருந்து காப்பாற்று பண்ணுறது எல்லாரும் யோசனை பண்ணுறாங்க. அதில் ஒரு ஒரு மனம் தைரியம் உள்ளவர் எப்படியா இருந்தாலும் அவருடைய நிலை தடுமாறத்துக்குள்ள புலியை நாம் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி அவர் ஒரு செகண்டில் அப்துல் கலாம் வந்து அணு சோதனை பண்ண மாதிரி ஒரு செகண்டில் அடித்து அந்த புலியை அப்புறப்படுத்தினார் கூட இருந்த காவலர். அப்போ இது இப்போ நடந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி ஒரு உறுதியானவர் என்பதனால்தான் அவர் அதுகிட்ட இருந்து தப்பிச்சார். அதே போல ஒரு அரசன் வள்ளல், ஏழு வள்ளல்லே ஒரு வள்ளல், திரும்ப இந்த புலியை தூக்கி அடிச்சுட்டு போகும்போது சித்தர்கள் கேட்குறாங்க, ஐயா ஒரு புலியே நீ தூக்கி காலை பிடிச்சி தைரியமா அதை சுற்றி அடிச்சியே, ஆகினால உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, என் பேர் வந்து ஓரி அப்படின்னாரு. பாரி ஓரி அப்படின்னு ஏழு வள்ளல் இருக்காங்க. அதில் ஓரி அப்படின்னா அவர் கொல்லிமலையில் அரசாளக்கூடியவர். கொல்லிமலை பக்கம் தான் ஓரியினுடைய இன்னைக்கும் அந்த வள்ளலுடைய குதிரை மேலே அவர் உட்கார்ந்துருக்கிறது இன்னமும் கம்பீரமான சிலை அங்கே இருக்குது கொல்லிமலை. அப்போ அப்படி பலசாலிகள் இருந்த நாடு இது. ஆகையினாலே நாமளும் அதுபோன்று பலசாலிகளை நினைத்து நம்ம மனம் தளராமல், உடல் பலம்தான் பெரியது, மனபலம்தான் பெரியதுன்றாங்க. உடல் பலமும் இருக்கணும், மனபலமும் இருக்கணும். உடல் பலம் இருந்தால் மட்டும் பத்தாது. உடல் பலம் இருந்தால் யானை மாதிரி தான் இருக்கலாம். ஒரு யானையே ஒரு ஒரு வேடம் திருத்திட்டு போறான்னா அப்போ அவன் எவ்வளோ பெரிய பட பலசாலியாக இருப்பான். அந்த யானை வேடுவனை கண்டு ஓடுதுன்னு சொன்னால் அது ஏற்கனவே அது இவங்ககிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்றத மனசில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிச்சு. அதான் அவனுக்கு பார்த்த உடனே ஓடுது. அதனால நாமும் மன உறுதியோடு தவத்தை செய்தோமானால் எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும், அபிராமி பட்டருக்கு இன்னல்கள் இன்னல்கள் வந்தது போ போது கூட அவர் மனம் தளரவில்லை. கீழே நெருப்பை போட்டு கொளுத்தி மேலே ஒரு பொட்டியில் உட்கார வச்சிருக்காங்க. அப்போ அப்பொழுது கூட அவர் மனம் தளராமல் இறை சிந்தனையோடு இருந்தார். இறை சிந்தனையோடு இருந்து வெற்றி பெற்றார். இது போல எதுக்கு நான் சொல்றேன்னா, முன்னோர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப அந்த அந்த வேடுவங்கிட்ட அது புலி வந்து பின்னோக்கி அடித்த போது கூட அவன் நிலை குலைந்து கீழே விழுந்து போதும் கூட அவன் மன வலிமையால மீண்டும் அதை பின் பின் நோக்கி அது வயிற்றுள்ள போய் பூந்துட்டான். பூந்து அந்த காலை பிடிச்சிட்டான். ரெண்டு காலையும் பிடிச்சி தூக்கி அடிச்சான். அப்போ ஒரு புலி வந்து ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ எழுபது கிலோ கூட இருக்கலாம். ஆனால் அவன் இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ அம்பை எடுத்து ஈயக்கூடியவன். அம்பு ஈய இருபத்தஞ்சி கிலோ இருக்குதுன்னு சொன்னால் அதோடைய வில்லு எத்தனை கிலோ இருக்கும்? வில்லு ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்கும். அப்போ ஒரு ஐம்பது கிலோவை எடுத்து அழகாக வில் வித்தை வில்லை எய்தக்கூடியவன் இந்த ஐம்பது கிலோ இல்லை அறுபது கிலோ புளியை வெயிட்டாக இருந்தாலும் தூக்கி அடிக்கக்கூடிய திறமை அவன்கிட்ட இருக்கும். ஏன்னா கேட்பாங்க, புலியை அடிக்க முடியுமா? இப்போ ஒரு முப்பது வருஷம் முன்னே ஒரு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அடித்தார் ஒரு புலியை. அவர் பேரே புலி எஸ்ஐன்னு சொல்லுவாங்க. நல்லவர், நேர்மையானவர், நேர்மையாக தான் பேசுவார், மக்களுக்காக நல்லா நல்லது செய்தார். அதனால் அவரும் என்றென்றும் வாழ வேண்டும். இப்பொழுது நல்லபடியாக இருக்கார். அதனால் அரசனும் இப்படி மக்களை காப்பாற்றுவதற்கு இப்படியெல்லாம் செய்திருக்கிறான், வள்ளல்களும் இப்படி செய்திருக்கிறாங்க என்பதை நாம் உணர்ந்து மன உறுதியோடு இருப்போம். மன உறுதி மட்டும் இருந்தால் தேக உறுதி உண்டாகும். எது வந்த போதும் மனம் சற்றும் மனம் தளர்ந்து அஞ்சேல், சற்றும் மனம் தளர்ந்து அஞ்சேல். இதுதான். இதை நாம் மனம் தளராத இருந்தோமானால் இறைநிலையில் வெற்றி பெறலாம். அதனால் இல்லறவாசிகளாக இருந்து நம்முடைய பணிகளையும் செய்ய வேண்டுமே தவிர மனம் தளராமல் தவம் மட்டும் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளையும் செய்து முடித்துட்டு யார் வருகிறார்களோ அவர்களே சிறந்த ஞானிகள் என்று எத்தனையோ சித்தர்கள் சொல்கிறாங்க. நான் அனைத்து சித்தர்களுடைய வாழ்நாள் அவங்க எப்படி இருந்தாங்கன்றதெல்லாம் பார்த்து தான் சொல்கிறேன். அதனால் யார் யார் என்னென்ன தரத்தில் எப்படி எப்படி சொல்கிறாங்களோ அதை எடுத்து அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தான் தங்களுக்கு தெரிவிக்கிறோம். அதனால் இதில் இருக்கின்ற தவறுகளை விட்டு விட்டு, ஏன்னா ஆணைக்கும் அடி சருங்கன்னுவாங்க, கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. ஆகினால நான் நான் கற்றது ஒரு கடுகளவு கூட இருக்காது, ஒரு கடுகுல பாதி தான் இருக்கும். ஆகினால இதை நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நீண்டாயில் நிறைச்செல்வம் உடல் நலம் உயர் புகழ் உயர் பதவி ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.